Hi friends, welcome and welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா பெண் கல்வி திட்டத்தை பற்றி தான் பார்க்க போகிறோம். கண்டிப்பாக எல்லாருமே இந்த பெண் கல்வி திட்டத்துக்கு வந்து தௌசண்ட் ருபீஸ் வாங்குறதுக்கு ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அது எப்படி அப்ளை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே ஒரு வீடியோ நம்ம பார்த்துருந்தோம். இந்த மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் ஹையர் எஜுகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா அசூரன்ஸ் ஸ்கீம் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த அமௌண்ட் வந்து எப்போ வந்து கிடைக்கும், இந்த அமௌண்ட் வந்து இந்த ஃபஸ்ட்டு பேமெண்ட்டு, இந்த ஜூலை மந்த்துக்கான பேமெண்ட் வந்து எப்போ கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. அந்த ப்ரெஸ் ரிலீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். எந்த டேட்டில் வந்து உங்களுக்கு அமௌண்ட் வந்து ஸ்டார்ட் ஆகுது, உங்கள் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு எப்படி வந்து கிடைக்கும் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். லாஸ்ட் டேட் வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை பத்தாம் தேதிக்குள்ளே நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. லாஸ்ட் டேட் எப்போன்னு சொல்லிட்டு ரிலீஸ் பண்ணிட்டாங்க, எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுக்கான பேமெண்ட் வந்து எப்போ வந்து அவங்க வந்து ஆன்லைனில் வந்து போட, அதாவது எப்போ வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு வந்து கிரெடிட் பண்ணுவாங்க அப்படிங்கிறது ஒரு ரீசெண்ட் டேஸில் வந்து ஒரு நோட்டிஃபிகேஷன் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இந்த வீடியோக்கு கீழே இருக்கக்கூடிய சப்ஸ்கிரைப் பட்டனையும் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிறத எனபிள் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல்லேருந்து போடக்கூடிய ஒவ்வொரு லேட்டஸ்ட்டு இன்ஃபர்மேஷன் எல்லாமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். சரி வாங்க நண்பா, டேரெக்டாக வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அந்த நோட்டிஃபிகேஷன் ப்ரெஸ் ரிலீஸில் வந்து கொடுத்துருக்காங்க. பெண் க பெண் குழந்தைகளின் உயர்கல்விக்கு மாதம் ஆயிரம் ரூபாய் முதல் நாளிலே, அதாவது கவர்மெண்ட் அனௌன்ஸ் பண்ண அன்னைக்கே வந்து பார்த்தீங்கன்னா பாஞ்சாயிரம் அப்ளிகேஷன், அதாவது பதினஞ்சாயிரம் அப்ளிகேஷன்ஸ் வந்து ஆன்லைனில் வந்து புக் ஆகிருக்கு, அப்ளை அப்ளை ஆகிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதில் என்ன சொல்லியிருக்காங்க நோட்டிஃபிகேஷன் அப்படிங்கிறத பார்க்கலாம். தமிழ்நாடு அரசு பெண் குழந்தைகளுக்காக உயர்கல்விக்கு மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கும் திட்டம் இது. இத்திட்டத்திற்கு இன்று முதல் விண்ணப்பிக்கலாம். அதாவது ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க, ஜூன் இருபத்தி அஞ்சாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. அன்னையிலேருந்து இன்றைக்கி வரைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றரை லட்சம் ரெண்டு லட்சம் நபர்கள் வந்து இதுக்கு வந்து அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. மறைக்கப்பட்ட திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் சட்டசபையில் பட்ஜெட் தாக்குதல் செய்த நிதியமைச்சர் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் பெண் கல்வியை உறுதி செய்யும் விதமாக முக்கிய அறிவிப்பை வெளியிட்டுள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. அதாவது அரசு பள்ளியில் பயிலும் மாணவிகள் உயர்கல்விக்காக மாதம் ரூபாய் ஆயிரம் வழங்கப்படும் என அறிவித்துள்ளார் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. இது தொடர்பாக உயர்கல்வி உயர்கல்வி சேர்க்கை மிக குறைவாக இருப்பதாக கருத்தில் கொண்டு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் நினைவில் திருமண உதவி திட்டம் மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் உயர்கல்வி உறுதி திட்டம் என மாற்றப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா காலேஜ் படித்த முடித்த நான் லேடிஸ் இருப்பாங்க இல்லையா, பெண்களுக்கு வந்து தாலிக்கு தங்கம் சொல்லிட்டு கொடுத்துருந்தாங்க. ஐம்பதாயிரம் ரூபாய் வந்து ரொக்க பணமும் கொடுத்துருந்தாங்க. அந்த ஸ்கீமை வந்து பார்த்தீங்கன்னா கட் பண்ணிவிட்டு மூவலூர் ராமாமிர்தம் அம்மையாரின் உயர்கல்வி திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணிட்டாங்க. ஓகேங்களா. இதுக்கப்புறம் இதுக்கு முன்னாடி இது வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது ஒரு கிராம் தங்கமும் ஐம்பதாயிரம் ரூபாய் பணமும் வந்து புதுசாக மேரேஜ் ஆகிருக்கக்கூடிய அந்த பெண்களுக்கு வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ வந்து அது வந்து கிடையாது. அதை நாங்கள் கட் பண்ணிவிட்டு இந்த ஒரு ஸ்கீமை வந்து கொண்டு வந்துட்டோம். ஏன்னா நிறைய பேர் நபர்கள் வந்து படிக்க வைக்காமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமே மேரேஜ் பண்ணி கொடுத்துட்றாங்க அப்படிங்கிறதுக்காக தான் அதை வந்து கட் பண்ணிட்டாங்க.
அப்போ இந்த ஸ்கீமை நம்ம வந்து கொண்டு வரும்போது நம்ம தமிழ்நாட்டில் நிறைய நபர்கள் வந்து உயர்கல்வி, அதாவது டிகிரி படிப்பை படிக்கிறதுக்கு நிறையா சான்ஸ் வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக இது வந்து கொண்டு வந்திருக்காங்க. இது வந்து ஒரு நல்ல விஷயம், வரவேற்ப வரவேற்கத்தக்க ஒரு விஷயமாக தான் இருக்குது. இந்த ஸ்கீமை நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிற மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அதில் அப்படியே நம்ம வந்து கீழே வரும்போது என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அதன் வாயிலாக அரசு பள்ளியில் பயின்ற மாணவிகளுக்கு உயர்கல்வி பயில மாதம் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரம் ரூபாய் வழங்கும் திட்டத்திற்கு தகுதியானவர்களை விண்ணப்பங்கள் வாயிலாக அடையாளம் காண முயற்சி செய்யப்பட்டுள்ளது. அதாவது ஆறாம் வகுப்பு முதல் பன்னிரெண்டாம் வகுப்பு வரை அரசு பள்ளியில் படித்த மாணவிகள் அரசு கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி, சுய நிதி கல்லூரிகளில் தங்களது உயர்கல்வியை தொடர்வதற்கு இந்த உதவித்தொகை வழங்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் மாணவிகள் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தெரிய வருது. இதுக்கான லாஸ்ட் டேட்டுமே வந்து ஜூன் முப்பது வரைக்கும் சொல்லியிருந்தாங்க. பட் கவர்மெண்ட் வந்து அதை வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா சீக்கிரமே வந்து நம்ம இருபத்தஞ்சாயிரத்தி இருபத்தஞ்சு டு முப்பது வந்து சொல்லிட்டோம். ரொம்ப கம்மியான நாளில் வந்து நிறைய நபர்கள் வந்து அப்ளை பண்ண முடியல, சாஃப்ட்வேர் ரொம்ப டவுனாக இருக்குது, வெப்சைட் வந்து ஒர்க் ஆகலன்னு சொல்லிட்டு நிறையா ரிப்போர்ட் வந்ததுனால கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க ஜூலை பத்தாம் தேதி வரைக்கும். தயவுசெய்து அப்ளை பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நல்ல ஒரு ஸ்கா ஸ்காலர்ஷிப்பு, நல்ல ஒரு பணம், சரிங்களா? வரும் ஜூன் பதினஞ்சு தமிழ்நாட்டில் முன்னாள் முதல்வர் காமராசர் பிறந்த நாளில் இந்த திட்டத்தை வந்து பார்த்தீங்கன்னா வாயிலாக மாணவிகளுக்கு உதவித்தொகை வழங்கப்படும். வரக்கூடிய பதினஞ்சாம் தேதி, ஜூலை பதினஞ்சாம் தேதி காமராஜருடைய பர்த்டே அன்னையிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வந்து பேங்க் அக்கௌண்ட்டுக்கு கிரெடிட் ஆகிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதனால் வெயிட் பண்ணிக்கோங்க. அப்ளை பண்ணவங்க உங்களுக்கு அப்ரூவல் ஆயிடுச்சா ரிஜெக்ட் ஆயிடுச்சாங்கிறத உங்களுடைய மெயிலுக்கு, சாரி உங்களுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருப்பீங்க இல்லையா, ஃபோன் நம்பருக்கே உங்களுக்கு வந்து நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். அதை தாண்டி நெக்ஸ்ட்டு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வெப்சைட்லேயே penkalvi dot T N dot G O V dot in அப்படிங்கிற வெப்சைட்லேயே நீங்கள் வந்து உங்களுடைய அந்த அக் அக்ரிமெண்ட் அக்னாலஜ்மெண்ட் நம்பரை போட்டிங்கனாலே அது வந்து அப்ரூவல் ஆயிருக்கா ரிஜெக்ட் ஆயிருக்காங்கிறது எல்லாமே செக் பண்ணிக்கலாம். அதுக்கான கஸ்டமர் கேர் நம்பருமே வந்து கொடுத்துருக்காங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கூட டவுட் வந்து கிளியர் பண்ணிக்கலாம். அதுக்கான லிங்க்ஸ் எல்லாமே வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன். அதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது, எனக்கு பணம் வரல, எனக்கு வந்து பெண்டிங்கில் இருக்குது, எனக்கு வந்து அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து ரிஜெக்ட் ஆயிடுச்சு, அப்ளை பண்ண முடியல அப்படின்னு உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா பெண் கல்வின்னு சொல்லிட்டு தனியாக வந்து ஒரு கா ஒரு கஸ்டமர் கேரே வந்து போட்டிருக்காங்க. கஸ்டமர் கேர் தனியாக வந்து போட்டிருக்காங்க. அந்த கஸ்டமர் கேருக்கு டோல் ஃப்ரீ நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணி உங்களோட டவுட்ஸை வந்து சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கிற முடியும். இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு ரீசெண்டாக லான்ச் பண்ணியிருக்கக்கூடிய ரிலீஸ் பண்ணியிருக்கக்கூடிய ஒரு நோட்டிஃபிகேஷன், ஒரு ப்ரெஸ் ரிலீஸு. முடிஞ்ச வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெயிட் பண்ணலாம். ஜூலை பதினஞ்சாம் தேதிக்கு மேலே அப்ளை பண்ணி அப்ரூவல் ஆகக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து உங்களுடைய பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தௌசண்ட் ருபீஸ் வந்து கிரெடிட் ஆகிறதுக்கு நிறைய சான்ஸ் வந்து நைன்டி நைன் பர்சன்டேஜ் வாய்ப்பு அதிகமாக இருக்குது. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். கண்டிப்பாக இந்த ஒரு விஷயங்கள் வந்து எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you, all the best, God bless you.